அன்பான இனிய உறவுகளே, தமிழ்ச்செல்வி அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க ஆத்தாளும் மகளும். ஆனால் அங்கிட்டு பார்த்தீங்கன்னா தாமரையும் சாவித்திரியும் இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் போக போகிறாங்க, கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்ட்டு இந்த ஒரு தருணத்தில் கூட சந்தோஷப்பட்டுக்கிற இந்த ஜென்மம் ஈஸ்வரியும் ஈஸ்வரியும் அவங்க ஆத்தா மக்கள் ரெண்டு பேரும் என்னங்க சொல்கிறது, இப்படி ஒரு கேவலமான பிறவி அப்படிங்கன்னு போஸ் நல்ல பேர் எடுத்துக்கிட்டாங்க. ராஜாங்கத்துக்கு உயிரை கொடுத்துட்றாங்க. அந்த மருந்து கொண்டு வந்தது மூணு பேர் உயிரை தான் காப்பாற்ற முடியுமா, அவ்வளவுதான் தமிழ்ச்செல்வி எடுத்திருக்கும் போல இருக்கு. இல்லையா அவன் மண்டையை போட்டதில் அங்கிட்டு இங்கிட்டு மண்டையில அடிச்சிட்டான் இல்லையா, அதனால அங்கிட்டு இங்கிட்டு செதறிடுச்சா என்னன்னு தெரியல. அந்த மருந்தை வச்சு அவங்க அம்மாவையும் அக்காவும் காப்பாற்றணும் அப்படின்றாங்க. ஏன்னா அவர் கொண்டாந்த பொருள் இல்லையா அப்படின்ட்டு. அப்புறமா பெரியப்பாவுக்கு போனால் போயிட்டு போகுதுன்னு அவங்க மூணு பேர் உயிர் பொழைச்சிடுறாங்க. மற்றவங்க உயிர் மற்ற மருந்து இல்லாமல் மாற்று மருந்து வேணும் அப்படின்றாங்க. அழுகுறாங்க, துடிக்கிறாங்க. ஐயோ அம்மா போகிறோமா போகிறோமா அப்படின்ட்டு அம்மா சந்தோஷமா இருக்கு அப்படிங்கல. இங்கே தமிழ்ச்செல்வியும் ரொம்ப இதாக இருக்குது. தமிழ்ச்செல்வியும் போகிறாமா இங்கே இருமா போயிட்டாமா, நீ வந்து பாரு, அவள் உயிர் இல்லாத உடம்ப பாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சித்ரா கக்கரிக்குது. அப்படியே ஈஸ்வரி இதுக்கு தானடி காத்துக்கிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு இருக்கு. ஆனால் வண்டு உண்மையிலே இவருக்கு சேதுவை கடிச்சிருது. அப்படியே மயங்கி விழுந்துறாரு. பேக்லேருந்து இந்த மருந்து இருக்கு, இதை வச்சு எல்லாரையும் காப்பாத்துங்கன்னு விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஐயோ கொய்யோ முய்யோன்னு கத்துறாங்க. ஆள் ஆளுக்கு எந்திரிச்சிட்டு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம தவிக்கல. இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு அப்படிங்கிற மருந்தை கொண்டாந்துடுறாரு இல்லையா. பார்த்தா கதாநாயகன் விடுவாரா என்ன காப்பாத்தாம? அந்த மருந்தை வச்சு டக்கு டக்குன்னு அந்த அந்த முனிவரா அவர் யாருங்க சாமியாடி வந்து எல்லாருக்கும் கர கசாயத்தை கொடுக்குறாங்க. எல்லாரும் அந்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ள அவர் சொன்ன பத்து நிமிஷத்துக்குள்ள முடிச்சிடுறாங்க. எல்லாத்தையும் குடிச்சிடுறாங்க. குடிச்ச கையோட ஐம்பது பேரும் கண்ணை திறக்கிறாங்க. எப்பா அஞ்சே செகண்ட்ல அம்புட்டு நல்லாயிடுறாங்க. எப்படி அது கொத்தி அப்படியே ஒரு மாதிரியா தாக்குதோ அதே மாதிரி தாங்க மாத்து மருந்து கொடுத்தோன்னே அடுத்த அஞ்சு நிமிஷத்து அஞ்சு செகண்ட்ல எல்லாருமே நல்லாயிடுறாங்க. சேதுவுக்கும் கொடுக்குறாங்க, சேதுவுக்குமே நல்லாயிடுறாரு. ஆனால் தமிழ்ச்செல்வி மட்டும் மயக்கத்தில் கிடக்கு. என்னாச்சு என்னாச்சுன்னு பார்க்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு வண்டி எங்கேயுமே கடிக்கல. ஆனால் ஏன் மயங்கி கிடக்கான்னு தெரியலன்னு பார்த்தா தலையிலேருந்து பின்னாடி இருந்து வலியுதுங்க ரத்தம். பார்க்குறாங்க, ஐயோ மண்டையில் அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அப்போ தான் சொல்கிறாரு, அவள் கத்துனா நான் மருந்து எடுத்துட்டேன் கிடச்சிருச்சுன்னு கத்துனா, அதை கேட்டுட்டு தான் நான் அங்கே போனேன், பார்த்தா மயங்கி கிடந்தா எப்படின்னு தெரியலையே அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு வேளை கீழே விழுந்துட்டாலோ அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் டக்குன்னு ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லிட்டு டாக் டாக்டர் என்ன பண்ணுறாங்க, மருத்துவம் பார்க்குறாங்களா. அதில் அவங்க கண்டுபிடிச்சிடறாங்க இது வந்து யாரோ கட்டையால் அடிச்சிருக்காங்க அப்படின்னுட்டு. கட்டையால் யார் அடிச்சிருப்பா, அந்த காட்டுக்குள்ள யாருமே போக மாட்டாங்களே அப்படிங்கிறதான் சேதுவுக்கு புரியுது. அப்போ இந்த மருந்தை கொண்டு வந்து கொடுத்தது யாரு அப்படிங்கிறாங்க. போஸு அப்படிங்கிறாங்க. அப்போ போஸு அந்த நாங்கள் இருந்த இடத்துக்கு வந்தாரா அப்படிங்கிறாங்களா. அப்படி பார்க்குது ஈஸ்வரி. என்ன சேது நீ சொல்கிற பார்த்தா என் மகன் தான் அடிச்சு போட்டு எடுத்துகிட்டு வந்த மாதிரி பேசுகிற அப்படிங்குது. ஏன்னா அவன் கரெக்டாக சொல்லிடுறான், நான் தான் அவளை போட்டு தாக்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு எல்லாத்தையும் ஆத்தாக்கிட்ட உண்மையை சொல்லிடுறான் நான் போஸு. அதனால வாயை விட்டு உளறிடுது. நான் சொல்ல வேணாமா சின்னம்மா, இந்த நீங்களே சொல்லிட்டீங்களே அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு சேது, இப்பெல்லாம் நீ ரொம்ப பேசப்படாது அப்படிங்கிறாங்க. என் புள்ள எவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டாந்துருக்கான் அப்படிங்கிறாங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டாந்துருக்கான், ஆனால் அந்த அந்த மருந்தை வந்து என் பொண்டாட்டி தமிழ் தான் எடுத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வாக்குவாதம் போய்கிட்டு இருக்கு. அதை அடிச்சுட்டு தான் இவன் எடுத்துட்டு வந்திருக்கான், நான் நல்லா அடிச்சு சொல்லுவேன் அப்படிங்கிறாங்க. ராஜாங்கம் பார்க்குறாரு, ஐயா சேது என்னையா சொல்ற? ஆமாப்பா அவள் இந்த மாதிரி கத்துனா தெரியுமா, சத்தமாக போட்டு என்னை கூப்பிட்டா அப்படிங்கிறாங்க. அதுக்குள்ள அங்கேருந்து நர்ஸு சத்தம் போட்டு கூப்பிட்றாங்க, தமிழ்ச்செல்வி கண்ணு முழிச்சிட்டாங்க அப்படிங்கிறாங்க. எல்லாரும் வர்றாங்க. தமிழ்ச்செல்வி கண்ணை முழிச்சு பார்க்குது. மாமா உங்களுக்கு ஒன்றும் இல்லையே அப்படிங்கிறாங்க. என்னம்மா நடந்துச்சு என்ன சொல்லு அப்படிங்கிறாங்க. நான் அந்த மருந்தை எடுத்துட்டேன் மாமா, எடுத்துட்டு மாமா நான் அந்த மாதிரி மருந்து எடுத்துருச்சு கிடச்சிருச்சுன்னு கத்துனேன். பார்த்தா அடுத்த ஒரு ரெண்டு செகண்டில் என் மண்டையில் யாரோ டமான்னு அடிச்சுட்டாங்க. அடிச்சதையோட என் சுயநினைவெல்லாம் போயிட்டு நான் கீழே விழுந்துட்டேன். அந்த மருந்து பொருளையும் கீழே போட்டேன் தெரியுமா, நான் நிறைய மருந்து எடுத்து வச்சிருந்தேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இவர் மூணு தினம் கொண்டாந்து கொடுத்தாரு. பார்க்குறாங்க, ஐயோ மாட்டிக்கிட்டோமே அப்படிங்கல. இங்கே பாரு நான்லாம் உன்னைய நான் பார்க்கவே இல்லை அப்படின்னு போசு சொல்ல, ஏ என் பிள்ளை மேலே பழி போடாதீங்க அப்படிங்கிறாங்க. அந்த இடத்துக்கு யார் அடிச்சா யார் அடிச்சாங்களோ காற்று கருப்பு அடிச்சிருக்கலாம், இல்லை இவ விழுந்ததை கூட சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிறாங்க. மாமா என் புள்ள அப்படி என்ன பண்ணிட்டான், கொண்டாந்து உங்ககிட்ட தானே கொடுத்தான், நமக்கு தானே கொடுத்தான், நம்ம உயிரை காப்பாற்றிருக்கான். இப்போ தானே நீங்கள் சொன்னீங்க நீ என் புள்ள மாதிரிப்பா, நீ அப்படி காப்பாற்றிட்ட, என் உயிரே என் உயிருள்ள வரைக்கும் உன்னை நான் மறக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு சொன்னீங்களே அப்படிங்கிறாங்க. அப்படி பார்க்குறாரு ராஜாங்க. சேது என்னையா நடக்குது அப்பா, இது நல்லா நான் சொல்லுவேன், அடித்து சொல்லுவேன், இது என் பொண்டாட்டிக்கிட்ட இருந்து இவன் பறிச்சுட்டு வந்ததுன்னு அப்படிங்கிறாங்க. யாரும் கண்ணால் பார்க்கல அப்பெல்லாம் சொல்லக்கூடாது அப்படிங்கல. மாமா நான் கண்டாயம் நான் பறிச்சேன் மாமா, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இதெல்லாம் பறிச்சேன் தெரியுமா, புதகுழிக்குள்ள விழுந்து சகதி அள்ளி அப்பிக்கிட்டு அந்த வண்டுக்கு நடுவில் நாங்கள் அந்த சகதியில் பொழைச்சி தப்பிச்சோம் பொழைச்சோம்னு சொல்லிட்டு தீப்பந்தத்தை காமிச்சு நாங்கள் எப்படி பாடுபட்டு கொண்டாந்தோம், இவன் திடீர்னு வந்து என்னை அடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கான் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இல்லை இல்லைன்னு போஸ் அடித்து சொல்ல அவங்க அம்மா கறி அதை விட ஆடுது. அதுக்கப்புறம் சரி விடுங்க, எப்படியோ உயிர் பொழைச்சாச்சு எல்லாரும், வாங்க நம்ம ஊருக்கு போவோம் அப்படிங்கிறார் ராஜாங்கம். சன்னாசிக்கு மட்டும் புலப்படுது, அண்ணே இது தமிழ்ச்செல்வி சொல்றது தப்புன்னு தோணலனே, எனக்கு என்னமோ என் பையன் மேலதான் எனக்கு டவுட் இருக்குனே, இந்த பையன் பண்ணியிருப்பானே அப்படிங்கிறாங்க. பாவி பாவி பாரு போட்டு கொடுத்துட்டு இருக்கானே, பெத்த பிள்ளைன்னு கூட பார்க்காம அப்படிங்கல. சரி விடு, எப்படியோ நேரத்துக்கு வந்து மருந்தை கொடுத்து என்னை காப்பாத்திருக்கான், அதனால அவன் பண்ண தப்பை மன்னிக்கிறேன் விடு அப்படிங்கிறாங்க. அண்ணே தப்பு பண்ணதே அவன் தான், அப்புறம் என்னண்ணே, ஐயோ விடு சன்னாசி, உனக்கா நான் அவனை விடுறேன் போ அப்படிங்கிறாங்க. ஆனால் சேதுக்கு தாங்க முடியலை. ம் அப்போ இந்த போசு திருந்தாத ஜென்மமா இப்படி தமிழ்ச்செல்வி அடிச்சு போட்டானே அப்படிங்கிறாங்க. மண்டையில கட்டு போட்டுறாங்க நம்ம தமிழ்ச்செல்விக்கு. பார்க்குறாரு, அப்படியே ஒரு மாதிரி ஆகுது. தமிழ் நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. மாமா அப்படிங்கிறாங்க. என்னை எப்படி யாரோ அடிச்சாங்க மாமா, நான் சம் சும்மாலாம் சொல்லலை, சத்தியமாக என்னை அடிச்சாங்க. ஐயோ தமிழ் நீ சொன்னது கத்துனது எல்லாம் என் காதில் கேட்டுச்சுப்பா, நான் இருக்கேன் உனக்கு போதுமா அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க என்னைய வீட்டுக்குள்ள சேர்த்துக்கோங்க, நம்ம பிள்ளைய சேர்த்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அண்ணே இந்த மாதிரி இவ சொல்கிறா, சரி போயிட்டு போகுது, இத்தனை நாள் தண்டனை அனுபவிச்சுட்டாங்களே, வீட்டுக்குள்ள வர சொல்லு அப்படின்றாருங்க. ஏன்னா உயிரை காப்பாத்திட்டாராமா போஸு. அதனால அப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்டி சொல்லுது, ஏண்டா நீ அவனை மட்டும் வர சொல்லிட்ட, அவனும் பெரிய தப்பு பண்ணிட்டு போனான், அதை பிடிச்சி கொடுத்ததே நம்ம தமிழ்ச்செல்வி தான், அவளை மட்டும் ஏன் தனியாக வச்சிருக்கணும், அவளையும் வீட்டுக்குள்ள கூப்பிட வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. என்ன அம்மா, என்ன அத்தை, நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, இங்கே போசு வர்றானா அவன் உயிரை காப்பாத்தினா அதுக்காக வர்றான், இவன் என்ன பண்ணா இவ எவ்வளோ பெரிய பொய் சொல்லிட்டு போயிருக்கா. ஆமாம் ஆமாம், அவள் மட்டும்தான் ஒரு பொய் சொன்னது உங்கள் கண்ணுக்கு தெரியுது. நீங்கள்லாம் என் பேரனையும் சரி என் மகனையும் சரி தலை குனிய வச்சிங்க, பொய் பேசுனீங்க, ஃப்ராடு பண்ணீங்க, இந்த வீட்டு பத்திரத்தையும் பணத்தையும் அள்ளி கொண்டே கொடுத்தீங்க, என் புள்ள கெடுத்துட்டான்னு ஒரு பொய்யை போட்டீங்க, இதெல்லாம் ஃப்ராடாக தெரியல. அவள் கர்ப்பமாக இருக்கேன்னு சொன்ன, அதுவும் உயிரை காப்பாற்றிக்கிறா சொன்ன ஒரு விஷயம் பொய்யா போச்சா? என் மகனை ஆறு மாதம் உன் மக உழுக்க வச்சா, அதெல்லாம் மறந்துட்டியாடி அப்படி இப்படின்னு கத்துறாங்க. ஆமாம் போனதெல்லாம் ஏமா பேசுகிற அப்படிங்கிறாங்க. அப்போ வாயை மூடிட்டு இருங்கடி அப்படிங்கிறாங்க. ஐயா நீ சொல்லியா அப்படிங்கிறாங்க. நான் சொல்றதுல என்னமா இருக்குது, இதுல சேது சொல்றதான், அவன் மன்னிச்சாலும் சரி மறந்தாலும் சரி இல்லை மன்னிக்கலனா சரி, இது எல்லா பொறுப்பையும் அவன் கையில கொடுத்துட்டேன் அப்படிங்கிறார் ராஜாங்கம். தமிழ்ச்செல்வி பார்த்தா ரொம்ப கேரிங்காக இருக்காங்களா, ஒரு மாதிரியாக இருக்காங்க. அப்போ தான் பார்க்குறாரு, நம்ம பொண்டாட்டி பாவம் எவ்வளோ கஷ்டப்பட்டா, அவளுக்கு இந்த நேரத்தில் நம்ம அரவணைப்பு தேவை அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஆனால் இங்கே இருந்தால் அது நடக்காது, அதனால நம்ம அங்கே இருந்துக்குவோம், அங்கேயும் நல்லா தான் இருக்குது தனியாக இருக்கிறது, ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம், நம்ம பொண்டாட்டியை லவ்ஸ் விட்றதுக்கும் ரூட்டு விட்றதுக்கும் அதுதான் இனிமேல் நமக்கு. இனிமேல் தினைக்கும் என் பொண்டாட்டியை ரொமான்டிக்கில் திளைக்க வைக்க போகிறேன். இனிமேல் தமிழ் I love you D, உன்னை நான் மிஸ் பண்ண மாட்டேன்டி, இனிமேல் நான் உன்னை நான் டைவர்ஸ் ஆகுது கெய்வர்ஸ் ஆகுது அப்படின்னு மனசில் நினைக்கிறாங்க. ஐயா சொல்லியா என்னையா அப்படின்னு பாட்டி கேட்க, பாட்டி என்னை மன்னிச்சிருங்க பாட்டி, அவள் அந்த வீட்டில் தான் இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. அப்பா அப்படின்னு எல்லாருக்கும் சந்தோஷம் தாங்கலை. அட பாவி பாவி, நீலாம் ஒரு மனுஷனா, நீ என் பேரனா அப்படின்னு அப்பத்தா கத்துது. விடுங்க அப்பத்தா அப்படிங்கிறாங்க. ராஜாங்கத்திட்ட போயிட்டு சேது சொல்றாரு, அப்பா அது வந்து அங்கே இருக்கிறது இருக்கட்டும்ப்பா, நான் எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படிங்கிறாங்க. அப்பதான் சரியா உன் விருப்பம் அப்படின்ட்டு போயிடுறாங்க. அப்படியே தமிழ்ச்செல்வி ஒரு மாதிரியா இருக்காங்க, ஒன்றும் சொல்ல முடியலைங்க. ஆனால் அவங்க வந்து பெருசாக இல்லை வந்து ரியாக்ட் பண்ணலை. ஆனால் அப்பத்தா தான் ரொம்ப படுத்துறாங்க. அதுக்கப்புறம் அங்கே போயிடுறாங்க. தமிழ்ச்செல்விக்கு பார்த்தா நீ உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அழகாக அப்படியே தலை கட்டா ஊற்று விட்டுட்டு பின்னாடி மட்டும் மருந்து வைக்கிறாங்க. அப்படியே படுக்க வைக்கிறாருங்க. கட்டில் படுக்க வைக்கிறது என்ன, சாப்பாடு ஊட்டுறது என்ன, சமைக்கிறது என்ன, அழகா பண்ணி கொடுக்குறாங்க. என்னடி மணக்குது சாப்பாடெல்லாம் அப்படின்ட்டு மலரும் பாட்டியும் வர்றாங்க. பார்க்குறாங்க, எங்கே அப்படிங்கல, அம்மாச்சி அவ படுத்திருக்கிறா அவன் நம்ம தமிழ் அப்படிங்கிறாங்க. அப்புறம் சமைக்கிற வாசனை வருதேடி அப்படிங்கிறாங்க. பார்த்தா சேதுதாங்க சமைச்சு சமைச்சு எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இருக்காரு. டே பேராண்டி, என்னடா சமையல் நடக்குது, என்னடா ஒரு ஆளுக்கு இப்படி சமைச்சிட்டு இருக்க? ஆ நான் நல்லா சாப்பிடுவேன் அப்படிங்கிறாங்க. டே பொய் சொல்லாத, இங்கே இவ பக்கத்தில் காஃபி இருக்கு, என்னென்னமோ வச்சிருக்கியேடா, பழங்கள்லாம் நறுக்கிருக்கு, இதெல்லாம் யார் பண்ணா? ம் என்ன பாட்டி நான் தானே பண்ணணும், பக்கத்தில் இருக்கிறேன், இப்படிலாம் பக்கத்தில் இருக்கவங்கள பட்டினி போட்டுட்டோ இல்லை பார்க்க வச்சுட்டோ தின்னா நல்லாவா இருக்கும், அதனால அவளுக்கு சேர்த்து ஒரு டம்ளர் போட்டேன் அரிசி, அவ்வளோதான், சமையல் சூப்பராக சமைச்சிருக்கேன், குழம்பு ம் ம் அப்படிங்கிறாரு. டே டே எனக்கும் ஆசையாக இருக்குடா, எனக்கு சேர்த்து போட்டு கொண்டு வாடா அப்படிங்கிறாங்க. சரி உட்கார பார்த்தா அப்படிங்கிறாங்க. சாப்பாடுலாம் எடுத்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏய் நீ எந்திரிக்காத, இரு இரு அப்படின்னு சொல்லி மெல்ல எழுப்புறாங்க. தூக்கி உட்கார வைக்கிறாரு. அப்படியே தோளில் சாய்ச்சிக்கிறாரு. ஏண்டா நீ இவளை பிடிக்கல, இவளை மன்னிக்கல, அதே வீட்டில் இருந்துக்கட்டும் அப்படின்னு சொன்ன, இப்போ என்னடா பிடிக்கலன்னு சொன்ன மாதிரி சொன்ன மாதிரி நடந்துக்கவே இல்லையடா, அப்படியே பிடிச்சி பிடிச்சி பண்ணுறியடா ஒவ்வொரு காரியமும் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் பார்க்குறாங்க தமிழோட கையை அப்படி இறுக்கிய பிடிச்சிக்கிட்டு இருக்காரு, அதாவது சோல்டரை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்களா அதை பார்க்குறாங்க. அப்போதான் தூக்கணும்னா பிடிச்சி தான் அப்போ தான் தூக்கணும், சும்மா இரு அப்பத்தா அப்படிங்கிறாங்க. சாப்பாடு அப்படியே ஆசை ஆசையாக ஊட்டி விடுறாரு. தமிழ் அப்படியே சொக்கி போகுது. மாமா அப்படிங்கிறனால நீ பேசாமல் இரு, எதை பற்றியும் கவலைப்படாத, இந்த நாள் இனிய நாள் அப்படின்னு நினை அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி விடுறாருங்க ஆசை ஆசையாக. பார்த்தா மலர் என்ன பண்ணுது, எனக்கும் அப்படி சாப்பாடு அப்படிங்கிறாங்க. அப்போ தான் சாப்பிட்டுட்டு இருக்கு. போய் போட்டுட்டு வாடி, ஆ நான் போய் போட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் போட்டு வராரு. போட்டு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வெளில போய் ஒரு தட்டை போய் கழுவிட்டு வரக்கு வெளில போகிறாரு. ஏண்டி உன் புருஷன் என்னடி உன் மேலே விழுந்து விழுந்து பாடுபடுறான்? ஆ இல்லையே, என் மேலே விழுகலையே, விழுந்தா வலிக்குமே, குத்துனு இவன் காமெடி பண்ணுறியோ அப்படின்னு அப்பத்தான் வந்து தமிழ்ச்செல்வி கணத்தில் இடிக்குது. அதுக்கப்புறம் இல்லடி அவன் அங்கே சொல்லையில நானே பதட்டப்பட்டேன், இப்போ என்னடி அப்படிங்கல, என்னன்னு தெரியல அம்மாச்சி, எனக்குமே புரியலை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வராங்க, அம்மாச்சி அப்பத்தா நீ என்ன உங்களுக்கு டவுட்டாக இருக்கா அப்படிங்கல. ஆமாடா அப்படிங்கிறாங்க. இப்போ இங்கே இருக்கிற நீங்கள் ரெண்டு பேருமே எனக்கு நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிற உறவு, அதனால நான் உண்மையை சொல்கிறேன். என்னடா சொல்கிற அப்படிங்கல. ஆமாம் அப்பத்தா, எனக்கு தமிழ்ச்செல்வியை பார்க்கவே ஒரு மாதிரியா இருக்குது, தமிழ்ச்செல்வி இனிமேல் நான் யாருக்காகவும் எங்கேயுமே விட்டு கொடுக்க போகிறதில்ல அப்பத்தா. அப்புறம் ஏன்டா இங்கே இந்த இந்த வீட்டில் விட்டு கொடுத்த அப்படிங்கல. அப்பத்தா என்ன நினச்சிட்டு இருக்க, அந்த வீட்டில் இருந்தால் அவள் நிம்மதியாக இருக்க முடியுமா, இல்லை அங்கே இருக்கத்தான் விடுவாங்களா, அப்படி குத்தி குத்தி குலைக்க மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் நான் இப்போ ஆசை ஆசையாக என் பொண்டாட்டிக்கு அப்படியே தூக்கி வச்சு உரசிக்கிட்டே சாப்பாடு ஊட்டுறது என்ன எவ்வளோ பண்ணுறேன், இதெல்லாம் அந்த வீட்டில் பண்ண முடியுமா? ம் என்ன நீ இவகிட்ட வந்து உட்காந்துருக்க, நீ போ அப்படி இப்படி நீ சம ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அங்கே நாலு பேர் கூட்டணி இருக்காங்கல்ல, நாக்காளிக்கு நாலு கால் முளைச்ச மாதிரி நாலு பேர் ஏதாவது படுத்தி எடுப்பாங்க. பத்தாவதுக்கு இப்போ போஸ் வேற வந்துட்டான், அதனால தான் நான் இங்கே வந்துட்டேன், நாங்கள் ரெண்டு பேரும் ஜாலியாக இந்த ஆறு மாதம் பொழுதை கழிச்சுட்டே வர்றோம் அப்பத்தா அப்படிங்கிறாங்க. டேய் என்னடா சொல்கிற, அப்பவும் போயிட்டு இன்னொரு ஆறு மாதம் தவணை வாங்குவோம், ஒரு வருஷம் வரைக்கும் இங்கே தான் இருக்குன்னு சொல்லுவாங்க, அப்பவும் நாங்கள் குழந்தைய பெற்றுட்டு அந்த பிரசவத்தை நான் தான் பார்ப்பேன், என் பொண்டாட்டி தமிழ்ச்செல்வியை நான் பாசமாக பார்த்துக்கணும் அப்பத்தா, அதுக்காகத்தான் நான் இந்த வீட்டிலே இருக்கட்டும் சொன்னேன் அப்பத்தா, மற்றபடி அவளை பிடிக்காம சொல்லலை அப்பத்தா, போதுமா அப்படிங்கிறாரு. தமிழ்ச்செல்விக்கு அப்படியே கண்ணுலேருந்து கண்ணீர் தண்ணி வருது. மாமா அப்படிங்கிறாங்க. பேசாமல் இருடா அப்படின்னு நெத்தியில் அப்படியே முத்தம் கொடுக்குறாங்க. அப்படியே அவங்களுக்கு சந்தோஷம் தாங்கலை. என்ன அப்படிங்கிறாங்க. ஒன்னில மாமா அப்படிங்கிறாங்க. என்ன அப்படியே என் தோளில் சாஞ்சுக்கணும் போல இருக்கா? ஆமாம் அப்படிங்கிறாங்க. சரி சாஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சாயலே அப்படியே டபக்குன்னு தடுக்கி விட்டு கீழே விழுகிறாரு. அந்த கட்டிலே விழுந்துடுறாங்க. அப்படியே தமிழ்ச்செல்வி அவங்க மேலே விழுந்துடுறாங்க. டே டே போதுண்டா போதுண்டா, எங்களுக்கு படம்லாம் காமிக்க வேணாண்டா அப்படிங்கிறாங்க அப்பத்தா. உடனே அம்மாச்சி சும்மா இருங்க அம்மாச்சி அப்படிங்கிறாங்க. அப்புறம் சேதும் பார்க்குறாரு. அப்பத்தா என்ன அப்பத்தா தெரியாமல் தடுக்கிட்டு விழுந்துட்டோம், சரி சரி எந்திரி எந்திரிடி அப்படின்னு அப்படியே தமிழ்ச்செல்வியை அப்படியே தூக்குறாங்க. ஏன் அப்பத்தா அவ பாட்டுக்கு என் மேலே தானே படுத்திருக்கா, படுத்திருக்கட்டுமே அப்படிங்கிறாங்க. டே எந்திரிச்சு அவளுக்கு ஒழுங்கா மாத்திரையெல்லாம் கொடுக்கணும்டா அப்படிங்கிறாங்க. இல்லைன்னா நாங்கள் போகிறோம் நீங்களே கொடுத்துக்க அப்படிங்கிறாங்க அம்மாச்சி. ம் சரி சரி இரு இரு அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குடா, பிரசவம் முதற்கொண்டு நான் பார்ப்பேன்னு சொன்ன பத்தியா, ரொம்ப சந்தோஷம்டா, இப்போதான்டா நீ என் பேராண்டி அப்படிங்கிறாங்க. பிரசவம்லாம் எப்படி பார்க்க முடியுமா அப்படின்னு மலர் கேட்க, அதெல்லாம் பார்த்தா யூடியூப் பார்த்தா எல்லாம் தெரிஞ்சிட போகுது, அப்புறம் உங்களை வந்து தமிழ்ச்செல்விக்கு டைவர்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களே மாமா அப்படின்னு மலர் கேட்க, என்னம்மா அங்கே கோர்ட்டுக்கு போக போகிறோம், நாங்கள் பிரிய மாட்டோம் பிரிவோம் அப்படின்னு தனி திரட்டுத்தனமாக தனியாக போய் சொல்லிடுவோம். அவங்க மறுபடியும் ஒரு வருஷம் டைம் கொடுப்பாங்க, அப்படியே இந்த வீட்டிலேயே வாழ்ந்துட்டு போகிறோம். ஏமாம்மா இந்த வீடு ரொம்ப பிடிச்சி போச்சா? ஆமாடா, ஏன்னா என் தமிழ்ச்செல்வி இருக்கிற இடம் சின்ன குருவி கூட இருந்தாலும் எனக்கு சொர்க்கமாக தான் தெரியுது அப்படிங்கல அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாங்க. மாமா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கிஸ்ஸாக கொடுக்குறாங்க. ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. அப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக அந்த வீட்டுக்கு போகிறாங்க எந்திரிச்சு. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம். இப்படி போனால் நல்லா தானே இருக்கும். இந்த பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.